ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். மட்டன் அரை கிலோ வச்சு மட்டன் பிரியாணி செய்யலாம். ஒரு கொஞ்சமாக செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ மட்டன் எடுத்து நல்லா மஞ்சள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். எலும்பு கறியோடு வாங்கிக்கோங்க. கொஞ்சம் எலும்பு கொழுப்பெல்லாம் கலந்த மாதிரி நம்ம வாங்கினா தான் நல்லாயிருக்கும். நல்லா வாஷ் பண்ணி தண்ணி வடியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரை வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் அரை கிலோ அரிசி அரை கிலோ மட்டன் போட்டு நான் செய்கிறேன். அதுக்கு வந்து நூற்றி ஐம்பது கிராம் நெய், எண்ணெய் வந்து எல்லாம் கலந்து நூற்றி ஐம்பது கிராம் சேர்த்திக்கோங்க. இரநூத்தம்பது கிராம் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நூறு கிராம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் எண்ணெயை ஊற்றுறேன். கடலை எண்ணெய் இது. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். மொத்தம் முந்நூறுலேருந்து நானூறு கிராம் சேர்த்திக்கோங்க. அதுக்கு ஒரு கிலோவுக்கு நீங்கள் அதுக்கு மேலே சேர்த்துனாலும் சரி, கம்மியாக சேர்த்துனாலும் சரி. இப்போ நான் அடுப்பில் இதை நான் சேர்த்துக்கிட்டேன். இது காயட்டும் கொஞ்சம் நேரம். ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ பட்டை, ஏலக்காய், கிராம்பு வந்து ஒரு நாலு நாள் இது நம்ம சேர்த்திக்கலாம். அது கொஞ்சம் பொரியட்டும். ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் எண்ணெய், நானூறு கிராம் வெங்காயம், ஒரு கிலோ கணக்காக போட்டிங்கனாக்கா முந்நூறு கிராம் தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, புதினா தழை போட்டுட்டு பட்டை ஏலக்காய் தூள் போட்டு நம்ம செஞ்சோம்னா பிரியாணி சூப்பராக அமைஞ்சிரும். பாருங்கள், இது எண்ணெயில் வதங்கிட்டு இருக்குது. இப்போ வெங்காயம் நான் இதில் சேர்த்திக்கிறேன். நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா சேர்த்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். எனக்கு ஒன்றும் உடல்நிலை சரியில்லை, ஒன்றும் தொண்டையில் பிரச்சனையாக இருக்குது. இப்போ நான் இது வதக்கி எடுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு அளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ இது கூட வந்து நான் மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து இது காரமாக இருக்குது, அதனால மூணு சேர்த்துறேன். நீங்கள் நீட்டாக பச்சை மிளகா இருந்தால் நாலு அஞ்சா சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்கு மிளகாத்தூள் வந்து அரை கிலோ நம்ம போடுறோம்னா பத்து கிராம் மிளகாத்தூள் போட்டால் போதும். நாலு பச்சை மிளகா பத்து கிராம் மிளகாத்தூள் போட்டால் போதும். இப்போ இது நல்லா வதங்கி வந்துட்டுருக்குது. இது நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொண்ணு கொஞ்சம் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி கெடவும் கெடாது, மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரை கிலோவுக்கு வந்து எழுபத்தஞ்சு கிராம் இஞ்சி, எழுபத்தஞ்சு கிராம் பூண்டு அந்த அளவுக்கு போடணும். ஒரு கிலோவாக நீங்கள் போடும்போது நூற்றி இருபத்தஞ்சு கிராம் நூற்றி இருபத்தஞ்சு கிராம் போட்டால் போதும். ஏன்டா அதிகமாக போடும்போது அவ்வளோ மசாலா தேவைப்படாது. நம்ம கொஞ்சமாக செய்யும்போது தான் கொஞ்சம் மசாலா அதிகமாக தேவைப்படும். பாருங்கள், வெங்காயம் இந்த பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பே ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன், ஒரே இதாக அந்த பேஸ்ட்டை நான் சேர்த்திக்கிறேன். டீஸ்பூனில் போட்டிங்கன்னாக்கா ரெண்டு டீஸ்பூன் போடுங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி ரெண்டு டீஸ்பூன் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும்.
போட்டு இது நல்லா வதக்கி கொடுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி மணம் வருது. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து வெங்காயம் இது தக்காளியை போட்டுக்கலாம். நம்ம தக்காளி வந்து நூற்றம்பது கிராம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அது நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். நூற்றம்பது கிராம் தக்காளி போட்டுட்டு நல்லா கிளறி கொடுக்கலாம். நம்ம கிளறி கொடுத்து அந்த தக்காளி நல்லா ஜூஸி ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே அரைங்குறையுமாக வதக்கி எந்த வேலை செஞ்சாலும் நல்லாவே இருக்காது. இது கொஞ்ச நேரம் வதக்கட்டும், வதங்கட்டும். இதுக்கு வேண்டிய அளவுக்கு நான் உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போதைக்கு கொஞ்சமாக நான் சேர்த்திக்கிறேன். இது கொஞ்ச நேரம் தக்காளி வதங்கி வரட்டும். தக்காளி போட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த இது கூட வந்து மட்டனை சேர்த்திக்கலாம். பாருங்கள், தக்காளி இந்த பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ மட்டன் கழுவி வச்சுருக்க மட்டன் எடுத்து நம்ம அதில் சேர்த்திக்கலாம். இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு தான் கழுவி எடுத்துருக்கேன். எலும்பு இதெல்லாம் இருக்குது. சரி, அதை போட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். இது கூட வந்து நாம் பட்டை ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இந்த பிரியாணி மசாலான்னு சொல்லுவாங்க. பட்டை ஏலக்காய் கிராம்பு அந்த தூள் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதுக்கு மேலே வந்து மிளகாத்தூள் வந்து பத்து கிராம் போட்டால் போதும், ஒரு அரை கிலோ அளவுக்கு. அதனால் இதில் ரெண்டு ஸ்பூன் போடுறேன் நான். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். டப்பா கழுவணும், அதனால் இது போடாமல் வச்சுருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். பாருங்கள், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துறேன். மஞ்சத்தூள் போட்டு தான் கறி கழுவி இருக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் நான் நான் பிரியாணி போட மாட்டேன், இருந்தாலும் சரி போடலாம் அப்படின்னு போடுறேன். போட்டு இது நல்லா கிளறி கொடுத்து நல்லா கறி வந்து நல்லா வதங்கணும் அந்த ஆயில்லையே. இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் நான் சேர்த்திக்கிறேன். மொதல் சேர்த்த மறந்துட்டேன். தனியாக முந்திரி மிளகு அதெல்லாம் போட்டு வறுத்து கூட சேர்த்தலாம். சரி, அது தேவையில்லை, அதனால் இப்போ சும்மா இப்போ இதிலே சேர்த்திக்கிறேன் நான் நெய். சேர்த்திட்டு இது நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். மட்டன் நல்லா வதங்கி வருது, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருக்குது. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி புதினாவை நம்ம சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம இதில் சேர்த்திக்குவோம். சேர்த்திட்டு தயிரையும் சேர்த்திடலாம்.
தயிர் வந்து இரநூறு கிராம் பாக்கெட் போடணும். அரை கிலோவுக்கு இரநூறு கிராம் பாக்கெட் போடணும். நானும் பொறுமையாக இந்த மெஷர்மெண்ட் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை, ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். உப்பு மாத்திரம் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்திக்கங்க. இது ஒரு நார்மல் ஒரு உப்பு சாப்பிட்றவங்களுக்கா இருந்தால் ஒரு டீஸ்பூன் சேர்த்தனா போதும். டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்தனா போதும் அரை கிலோவுக்கு. நீங்கள் கூட சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கங்க, குறைச்சி சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் நேரம் வந்து வதங்கி வரட்டும். எல்லா மசாலாவும் போட்டாச்சு, இது வதங்கி வந்து வரட்டும், பார்க்கலாம். மசாலா பச்சை மணமெல்லாம் போயிடுச்சு, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கொஞ்சம் வந்து இதுக்கு ஒரு அரை கிளாஸ் மாத்திரம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் மட்டன் வந்து சீக்கிரமாக வேகும். ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். தண்ணி இல்லைன்றாலும் பரவாயில்ல, இருந்தாலும் கொஞ்சம் நான் சேர்த்துறேன். சேர்த்திட்டு இது நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு ரெண்டு விசிலோ மூணு விசிலோ உங்கள் குக்கரை பொறுத்து நீங்கள் வந்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டேன், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்திருக்குது. இந்த கிரேவியெல்லாம் உனக்கு கொஞ்சம் வத்துற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நம்ம சுண்ட வைக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கிரேவி இருக்குது, அதெல்லாம் சுண்டட்டும் கொஞ்சம் நேரம். அடுப்பத்தை வச்சு கொஞ்சம் நேரம் வைக்கிற, ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கிறேன். நல்லா வத்தி வந்துட்டுருக்குது. எண்ணெய் தான் இருக்குது பாருங்கள், எண்ணெய் மாத்திரம்தான் இருக்குது, பிரிஞ்சு வெந்துட்டுருக்குது. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம அரிசிக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு கப்பில், இதில் ஒரு கப்பு அரிசி போட்டோம்னாக்கா நம்ம வந்து அரிசி அரை மணி நேரத்துக்கு முந்தி ஊற வச்சுருந்தா ஒன்றரை உலக்கு போட்டால் போதும். நம்ம அரை மணி நேரம்குள்ளே நம்ம ஊற வச்சோம்னா ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு கொஞ்சம் குறவாக நம்ம தண்ணி எடுத்துக்கணும். ஒரு அந்த மாதிரி ஒரு அளவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியாக இருக்கும், சோறு குழையாமல் இருக்கும். இப்போ நான் அரிசி ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகுது, அதனால ஒன்றே முக்கால் தண்ணி எடுத்துருக்கிறேன் நான். அந்த தண்ணியை நான் இதோட சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு உப்பு காரம் எல்லாம் போதுமான்னு பார்த்துட்டு இது நல்லா கொதி வரட்டும். தண்ணி இது இந்த மசாலா நல்லா கொதிச்சு வருது. நான் இது கூட வந்து ஒரு ரம்ப இலை சேர்த்திக்கிறேன். இது என் செடியோட இலை தான், இதை நான் இதோட சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு அரிசி தண்ணி வடிச்சிட்டு நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். இதை தண்ணி இல்லாமல் போடுங்க, இல்லாட்டி குழஞ்சி போயிடும். பார்த்து கவனமாக செய்யுங்க. நம்ம வைக்கிற அளவு மெஷர்மெண்ட்டில் தான் வந்து பிரியாணி வந்து பளபளன்னு நல்லா ஒரு இதாக இருக்கும். இப்போ நான் வந்து கறியும் வெந்துருச்சு பார்த்தேன், மட்டனும் வெந்துருச்சான்னு பார்த்தேன், மட்டனும் வெந்துருச்சு. எல்லாம் எலும்பு அது இதெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் வேட்டை வேகிற கொஞ்சம் லேட்டாச்சு, அப்புறம் வெந்துருச்சு. இப்போ நான் அரிசி போட்டேன். போட்டு இப்படியே வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி போட வேணாம். தண்ணியெல்லாம் சுண்டி வரும்போது நம்ம மூடியை போட்டுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துருவோம்.
உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குது, ஒன்றும் கம்மியாலாம் இல்லை. நான் போட்ட அளவு எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்களும் குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. இப்போ லெமன் சாறு கொஞ்சம் நான் சேர்த்துறேன். இதில் லெமன் வந்து ஆஃப் லெமன் லெமன் அளவுக்கு இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்திட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். எது கலரு கிளறு எதுவுமே நான் சேர்த்தலை. இது இப்படி கொதிக்கட்டும், கொதிச்சு வரட்டும். கொஞ்ச நேரம் கொதிச்சு கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகும்போது நம்ம மூடி போட்டுக்குவோம்.
क्या?
எப்போவும் நம்ம பிரியாணி சமைச்சோம்னா இந்த மாதிரி கலகலன்னு கொதிக்கணும். அப்போ தான் பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம அரையும் குறையுமாக கொதிக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா அது வந்து சரிப்படாது. நம்ம தீ அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்றி இறக்கி நம்ம கரெக்டாக வச்சு இது கொதிக்க விடணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். சுண்ட விட்டு மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்து ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டேன். பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டாச்சு. விட்டுட்டு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் சாப்பாடு எந்த அழகாக எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நம்ம கிளறி கொடுத்துட்டு நான் ஒரு தட்டில் மாற்றிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். ஆவி பறக்குது, வீடே தூக்குது மனம். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக செய்யும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் தட்டில் எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். மட்டன் பிரியாணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக வந்திருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பழைய அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வைங்க. புது அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரைக்கு மேலே கொஞ்சம் கம் கொஞ்சம் அதிகமாக வைங்க. அது கூட அதிகமாக வைக்க வேணாம். இது எனக்கு அளவு சரியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். எனக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து என் வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு ஆதரவு தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.